ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அவர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம் அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்கப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய மகர ராசி இந்த மகர் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா அந்த பன்னிரெண்டு மாத காலம் ஒரு மிகச்சிறப்பான பலன் செய்ய இருக்குது சரிங்களா ஏன்னா இந்த மகாராசி மொழிக்கு ஜென்மச்சனி இப்போ மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியாக இருந்துச்சு கண்டிப்பாக ஜென்மச்சனி காலத்தில் மன உளைச்சல் உடல் உபாதை கொடுத்துருக்கும் கொடுத்துருக்கோம் எதுலேயும் விருத்தி இல்லை நீண்ட ஒரு வேலை விட்டு இது வேலை கிடைக்கல அதே போல் விட்டுருந்த இருந்த வேலையை விட்டுட்டேன் ஏன்னா உடல்நிலை சரியில்லை சிலவங்க வந்து நம்ம நான் பேசுகிற பேச்சை கேட்டுட்டு அவங்க வந்து விட்டுவிட்டாங்க ஏற்று பேசுகிறது உத்தியோகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக வேலை இழப்பு இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும் அந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது ஏன்னா அவங்களுடைய உங்களுடைய இருக்கிறார் சனி பகவான் அது வக்ரம் ஆகும்போது கடைசியில் வக்கர வக்கரம்னா நான் இயல்புக்கு மாதிரியே தன்மை இயல்புக்கு மாதிரியே தன்மை எப்ப உள்ள கேரக்டரும் மாறி போயிடும் அவ்வளோதான் இல்லை உடல் உடல் பாதையில் அங்கங்கே அங்க பலன ஏற்படும் அப்போ இந்த மூணு மாதம் கால இதெல்லாம் நடந்திருக்கும் இப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுவார் உங்களுக்கு குரு வந்து வக்கர ஆகி பிறக்கிறார் பார்த்தீங்கன்னா மார்க்கில் பயணிச்சுனா குரு வக்கரவர்த்தி ஆகிறார் பதினாந்தேதி வந்து அந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகராசி அன்புகளுக்கு நாளில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் அப்போ உடல் உபாதை பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆரம்பத்திலே உடல் உபாதை பிரச்சனை தீரும் சரிங்களா ரெண்டு நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் சாமி ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டல் வேலை பண்ணிட்டு இருக்கேன் விரைச்சல் வாங்கிட்டு இருக்கிறவர்கள் கண்டிப்பாக அந்த விரைச்சல் குறைஞ்சி உடல் உபாதையோட தொலைகள் நீங்கும் இந்த மகராசி அன்பு யாராக இருந்தாலும் சரி இந்த வருட தொடக்கத்திலே அதில் ரெண்டு சனி இருக்கிறார் வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார் இந்த உடம்புல உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார் ஏன்னா பாதக சனியாக இருக்கார் பாதக சனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன பண்ணுவார் ஐம்பது சதவீதம் தான் ஐம்பது சதவீதம் நல்லதான் செய்வார் அப்போ அந்த ஐம்பது சதவீதம் தாண்டிட்டு இன்னும் அவர் ஐம்பது சதவீதம் தான் இருக்குது அப்போ அந்த ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவார் ஏன்னா பேசும்போது மட்டும் கவனமாக பேசணும் யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும் லூஸ் டாக் விடக்கூடாது அது மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க மற்றபடி வருமானம் சந்த விஷயத்தில் உங்களுக்கு இனி இந்த வருட காலம் அருமையான காலமாக காலமாக இருக்கும் போல் வரும் கடன் பிரச்சனை உள்ளவங்க யாரும் வந்து மாறாச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும் ஏன்னா வருமானத்தை கொடுத்துருவார் சனி பவனால் கடன் பிரச்சினை தீரக்கூடிய தன்மையை அதே போல மூளில் ராகு இப்போ மூளில் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும் ஆசையில் அதிகமாக ஆசைப்படுவீங்க தொழிலில் வந்து என்ன குடிக்கட்டி பறக்கணும் அப்படின்னு நினைவு உண்டாகும் வீடு வாசம் கட்டணும் வீடு வாசம் ஒரு ஏதாவது ஒரு வீடு கட்டணும் இல்லை ஒரு ஏதாவது இடம் வாங்கணும் நமக்கு சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னு நினச்சிடுவோம்னால ஏங்கிட்டுக்கோங்க அதேபோல் ஒரு சொந்தமாக ஒரு வாசக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டுக்கோங்க இல்லை ஒரு கால்நடை வாங்கணும் இல்லை ஒரு மாடு மாட்டு பண்ண வைக்கணும் இந்த மாதிரி விவசாய பணிகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தோம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக செய்யலாம் இந்த வாராசி என்பகளுக்கு அதோட வண்டி வான சேர்க்கை ஏற்படும் கண்டிப்பாக வண்டி வேணுங்கிறவங்க இந்த ஒரு காலத்தில் வண்டி வான சேர்க்கை என்ன மூலையில் ராகு கண்டிப்பாக முயற்சி சார்ந்த ராகு அடிக்கடி பிரயாணம் பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுப்பார் அப்போ பிரயாணம் பண்ணணும்னா நீங்கள் வண்டி வான சேர்க்கை வாங்கணும் அப்படி ஒரு டூ வீலராச்சும் வாங்குவீங்க எல்லாம் சொகுசு வாங்கினாங்கன்னா இன்னும் ட்ராவல் ஏஜென்சி உங்களுக்கு பிரம்மா நான் கொடுக்கும் தனியாக கொடுக்கும் வராமலும் சரி அதே போல் நாளில் குரு உங்கள் உடல் சுகம் வளம் உடல் வந்து நல்லாயிருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணுவீங்க ஏன்னா சனி ஆச்சே தான் இருக்கார் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு உடல் வந்து இருந்த பிரச்சனை தீரும் சொத்து பார்த்து வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக கொடுக்கும் மண்மனை யோகம் ஏற்படும் மனு அளவுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் சரிங்களா தரவில பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டமான பலன்கள் கொடுக்கும் இந்த ஒரு காலம் அதே போல மகராசி மக்கள் ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு இந்த ஒரு காலம் ரெண்டு தொழிலில் மூணு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும் ஒரு தொழில் பண்ணால் அதே தொழில் ஒரு கொஞ்சம் தள்ளி பண்ணுற மாதிரி வரும் சரிங்களா அதே போல தொழில் எக்ஸ்டன்ஷன் தொழில் மாறுபாடு இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும் அதே போல வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் சொல்லலாம் அதே போல அந்த யோகத்தையும் கொடுக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் தலை தாமத்தை நீக்கி கொடுக்கும் ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகுவன் மூல இருக்காரு அப்போ மூணுங்கிறது வந்து நம்முடைய சொந்த முயற்சிகள் அதே போல் சின்ன சின்ன ஆசைகள் அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அந்த எண்ணத்தை கொடுக்கும் திருமணம் அடைந்து ஏறும் அதே போல் உங்களுக்கு சின்ன சின்ன விருப்பங்கள் நிறைவேறும் சரிங்களா அதே போல் நீங்கள் அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் திருமணம் சார்ந்த தடை தாமதத்தை நீக்கி கொடுத்து உங்களுக்கு குழந்தை பக்கத்தையும் கொடுத்துருவார் சரியா அதே போல் இந்த ஒரு காலத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்துக்கு போகிறார் குரு பகவான் சரிங்களா மே மாதம் குறு பயிற்சி ஐந்தாம் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் பூர்வ பண்ணியத்துக்கு வராப்போ இவ்வளோ நாள் இருந்து வந்தால் பூர்வத்தில் உள்ள பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து பிரச்சனை எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும் அதில் குழந்தைகளுக்கும் சரி கல்வி வேலைவாய்ப்பு படிப்பு கேட்ட வேலை வெளி உறுப்பு வெளிநாடு பண்ணிக்கூடிய வேலை உத்தியோகத்துக்காக வேலை சொல்கிறது ஏதோ ஒரு விஷயத்துக்காக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானமோ பெருமையோ கண்டிப்பாக புகழோ நீங்கள் அடைஞ்சே தீர்வீங்க யார் மாராஷ் என்பது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஏன்னா மே மாதத்துக்கு குறுப்பயிற்சி ஐந்தாம் மாதத்துக்கு போயிடுறார் அப்போ ஐந்தாங்கிற பூர்வ புண்ணியம் உங்களுடைய பூர்வ புண்ணிய நீ போனவே செஞ்சப்போ புண்ணியத்தை பூரா இந்த ஒரு காலம் அடைப்பீங்க ஏன்னா குரு பார்க்க முடியுமே குரு பார்த்துட்டு எந்த தோஷமும் நீங்கணும் அப்போ குரு உடைய ஐந்தாம் மாதத்துக்கு போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ராசிக்கு ஐந்துக்கு போகும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவார் உங்களை அந்த பாகிதை கொடுப்பார் அப்போ போன பட்சத்தை பார்த்து கொடுப்பா இவ்வளோ இந்த பிரச்சனை ஒரு தொழிலில் ஒரு தடை தாமதம் முயற்சி எல்லாத்துலேயுமே தடை தாமதம் தனியாக இருந்து மன உளைச்சல கொடுத்து ரொம்ப வேதனையில் இருந்துருப்பீங்க அந்த வேதனைகள் ஒழுங்குவது ஆடமாக காலமாக இந்த ஒரு காலமும் உள்ள வேதனை நீங்கும் மனசில் தெளிவு பிறக்கும் சிந்தனை செய்ய எவ்வளோ செயல் செயல்படுவீங்க முயற்சியெல்லாம் முன்னேற்றத்தை கொடுக்கும் சரிங்களா முயற்சி அடைத்தேன் நான் முன்னேற்றம் ஆகும் ஏன்னா மூணில் ராகு உங்களுடைய எண்ணம பிரம்மாண்டமாக இருக்கும் நான் அதை சாதிச்சிருவேன் இதை சாதிச்சுருவேன் அதை சேர்த்து செய்யணும் அந்த எண்ணத்தை ஈழவுக்கு கொடுப்போம் மே மாதம் போகிறார் அப்போ ஏன்னா நீங்கள் எண்ணெய் எல்லாம் ஈழறு மாதமாக மே மாதத்துக்கு அப்புறம் கொடுப்பானு உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பார் தொழில் வளர்ச்சி கொடுப்பார் தொழில் லாபத்தை கொடுப்பார் சரியா ஏன்னா மே மாதத்துக்குள்ளே ஏன்னா உங்களுக்கு உடல்நிலை சுகத்தை கொடுத்துருவார் பணங்காசு தடுப்பா வந்து என்ன பண்ணுவார் நிவர்த்தி விடுவார் அதாவது தொழில் மூலமாக வருமானத்தை கொடுத்துருவார் கணப் பிரச்சினைக்கு கொடுப்பார் அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு போகும்போது உங்களுக்கு அது இருந்து வளர்ச்சி கொடுப்பார் குரு பகவான வளர்ச்சி கொடுக்க கிரகம் அது எதுவாக இருந்தாலும் எந்த பலன்தான் வளர்ச்சி கொடுப்பார் அப்போ உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து பிரச்சனையும் தீர்வு கொடுத்து உங்களுடைய தொழிலை வளர்த்து கொடுப்பார் பண காசு வந்து என்ன உங்களுக்கு அவங்களுக்கு அதிகப்படியாக லாபத்தை கொடுப்பார் பெரும் பணத்தை சொந்தக்காரன் தனக்காரன் அப்போ தனத்தை சேமித்து தனியாக கொடுப்பார் அப்போ இந்த உலகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மகாராஜன் உங்களுக்கு எண்பது சதவீதம் நூற்றி எண்பது சதவீதம் அருமையான ஒரு செழிப்பான ஒரு பலனை செய்வார் சரிங்களா அப்போ இந்த ஒரு வட காலம் வந்து பன்னெண்டு மாதங்கள் என்பது அது உங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பை தரும் அதே போல் இந்த இடையில பார்த்தீங்கன்னா மாத வந்து என்ன பண்ணுவாங்க இவங்க இடையிலே மாறி வருவாங்க அவங்க சின்ன மாற்றத்தை கொடுப்பாங்க ஆனால் வருடக்கூழுக்களை பணம் தான் அவங்க சார்ந்து செய்வாங்க அப்போ அவங்க விதிசாலத்தில் நீங்கள் சுப கிரகங்கள் அதாவது ராகு சனி குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க சுபத்தொழில் இருக்காங்களா நல்லா இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க அப்போ தான் தசாபுத்தி பார்த்துக்கிட்டு முடிக்க எடுங்க கரெக்டாக இருக்கும் ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நம்ம சொல்லிய பலன் வந்து உங்களுக்கு நூறு பொருந்தி வரும் சரியா ஏன்னா நமக்கு எல்லா யோகமும் எல்லா ஜாதத்திலும் எல்லா யோகங்களும் இருக்கும் ஆனால் நம்ம லக்கணாதி வலுவாக இருக்கணும்ல அந்த யோகத்தை எப்படி தகுதி நம்ம இருக்கணும் அப்போ நம்ம ஒரு தகுதியாக இருக்கமா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க தசை பற்றி ஒத்து வருதா அதையும் செக் பண்ணிக்கங்க செக் பண்ணிட்டு ஆலோசனைப்படி முடிவு எடுங்க ஏன்னா மனதில் நம்ம வந்து கரெக்டாக தெளிவு முடிவு தெளிவாக எடுத்துகிட்டானே எல்லா சசாயிடும் அந்த தெளிவான சிந்தனை உங்களுக்கு மதத்தில் இப்போ புறக்கலையத்தை கொடுக்குது அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஆலோசனைகள் ஒரு யாரோ முன்படுத்த தெரியாமலோ ஒரு குருமாரோ யாரும் வாங்கி பெற்று நீங்கள் செஞ்ச செக்ஸாக கூடிய தன்மை கொடுக்கும் கூட்டு தொழில் உங்களுக்கு அமையும் சரியா திருமண திருமணமாக கண்டிப்பாக அந்த மகாராஷ் என்பது யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சிகள் அடைப்போம் முன்னராகவும் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுப்பார் காதல் திருமணங்கள் கைக்கூடும் காதல் எண்ணங்கள் மேலோங்கும் சரிங்களா அதே போல் இந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கனவு இருந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உள்ளவங்க அதே போல் திரும கணவனி பிரிஞ்சிருக்கவங்க டைவர்ஸ் ஆனவங்க இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ண அந்த பிரச்சனையில் தீர்ந்து ஆன மறுமணம் சார்ந்த விஷயங்களோ திருமண ஆகாதவ வயது பெண் திருமண வயதுகளை கூடிய ஆர்ப்பணி யாராக இருந்தாலும் திருமசிவு அமைப்போ இந்த ஒரு காலத்தை கொடுக்கும் சரியா அதனால் மூல ராகுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை எங்கள் இல்லத்தில் நடத்தி கொடுக்கும் முயற்சியெல்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும் அதனால் துணிந்து செயற்படுங்க இந்த ஒரு காலம் மகராசி ஒரு அருமையான ஒரு பொற்காலம்